இந்த நாட்டிற்கு பாரிய அளவு வருமானத்தை கொண்டு வருகின்ற உல்லாச பிரயாணத்துறையினுடைய இடமாக இருக்கின்ற அருகம்பே, சர்வோதயபுரம், கொட்டுக்கல், விஸ்கி பாயிண்ட் போன்ற இடங்களிலே எங்களுக்கு சரியான மின்சாரம் வழங்கப்படுவதில்லை. 2 மணி நேரங்கள் மாத்திரம் தண்ணீர் வழங்கப்படுகின்றது உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை நாங்கள் எதிர்நோக்குகின்றோம். இதனால் இந்த நாட்டினுடைய வருமானத்திலே ஒரு குறைபாடு காணப்படுகின்றது. மாத்திரமல்ல, அங்கே இஸ்ரேலருடைய வருகையும் சஃபாத் ஹவுஸ் என்கின்ற ஒரு மத ஸ்தாபனம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. எந்த விதமான அனுமதியும் இல்லாமல் அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த மத ஸ்தாபனம் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். அதே போன்று அவர்கள் இந்த நாட்டுக்கு உல்லாச பிரயாணத்துறையில் வந்தவர்கள் வியாபாரம் செய்கின்றார்கள் என்று இன்னொரு வேலைகளை அங்கே செய்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கே இருக்கின்ற இன ஒற்றுமையை குலைக்கப்படாமல் உல்லாச பிரயாணத்துறையில் அங்கே பாதுகாக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் திறந்த கொள்கையிலே இருக்கின்றோம். அது மாத்திரமன்றி அங்கே 1985ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டிருக்கின்ற மின்சார சபையினுடைய அலுவலகம் வாடகை வீட்டிலே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. 40 ஆண்டுகளை கடந்திருந்தாலும் ஒரு அரசு நிலத்திலே அந்த கட்டிடத்தை அமைப்பதற்கு இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மாத்திரமன்றி அந்த பயனாளிகள் தங்களுடைய மாதாந்த கட்டணங்களை பொத்துவில் மின்சார சபையிலே கட்டுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். 500க்கும் அதிகமான விண்ணப்பங்கள் தேக்க நிலையிலே காணப்படுகின்றது. அந்த மின்சார இணைப்புகள் அவசரமாக வழங்கப்பட வேண்டும். கௌரவ குழுக்களின் பிரதி தலைவர்களே, அந்த உல்லாச பிரயாணத்துறைக்கு பேர் போயிருக்கின்ற காணி உரிமையாளர்களுடைய அளிப்பு பத்திரங்கள் வழங்குவதற்கு அவசரமாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். 300 ஹோட்டல்கள் 3000 அறைகளை கொண்டிருக்கின்ற அந்த பிரதேசம் எந்த விதமான ஆவணங்களும் இல்லாமல் டூரிஸ்ட் போர்ட்டிலே பதிந்து கொள்ள முடியாமல் கஷ்டப்படுகின்ற நிலைமை நீக்கப்பட வேண்டும் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். அது மாத்திரமல்ல, எங்களுடைய பிரதேசத்திலே
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩියක් කාලයක් තිබෙන්නේ.
அருகம்பே, கொட்டுக்கல், விஸ்கி பாயிண்ட் போன்ற இடங்களிலே போக்குவரத்திற்கான சரியான பாதைகள் இல்லாமல் உல்லாச பிரயாணிகள் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக குடாக்காலியிலே அமைந்திருக்கின்ற ஒரு வீதி, எங்களுடைய லைட் ஹவுஸில் அமைந்திருக்கின்ற வீதி அமைக்கப்பட வேண்டும். அது மாத்திரமன்று இறுதியாக எங்களுடைய வீதி அபிவிருத்தி அதிகார சபை வீதிகளை அமைக்கின்ற பொழுது வீதிகளின் நடுவிலே மின்சார தூண்கள் இருக்கின்ற நிலைமை அகற்றப்பட வேண்டும் என்று நாங்கள் பல கோரிக்கைகளை விடுத்திருக்கின்றோம். அதற்கான கட்டணங்களை செலுத்துமாறு நாங்கள் பணிக்கப்படுகின்றோம். வீதிகள் அமைக்கப்படுகின்ற போது அந்த மின்சார தூண்களை அகற்றாமல் நாவிதன் வெளி போன்ற பிரதேசங்கள், பொத்தியிலே அல்லிர்பான் தேசிய பாடசாலைக்கு முன்னால் என்று பல வீதிகளிலே இந்த மின்சார தூண்கள் அகற்றப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே எங்களுடைய குழுக்களின் கௌரவ தலைவர் அவர்களே, எங்களுடைய இந்த பிரதேசத்திலே இந்த சஃபாத் ஹவுஸ் என்கின்ற அந்த ஹவுஸ் நீக்கப்படுவதோடு எங்களுடைய பிரதேசத்திலே இன ஒற்றுமையை பெற்று இந்த நாட்டினுடைய வருமானத்தை அதிகரிப்பதற்கு முயற்சிகள் எடுக்கப்பட வேண்டும்.
ගරු මන්ත්‍රීතුමා කාලය අවසන්.